அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். சமூக நீதியை வெளிப்படுத்தக்கூடிய இறைத்தூதருடைய செய்திகளில் மிக முக்கியமானது இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த நபிமொழி. இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவன் கூறுவதாக, என் அடியானே, அநீதத்தை என் மீது நான் தடை செய்து கொண்டேன், உங்களுக்கு மத்தியிலும் தடை செய்திருக்கிறேன். அதனால் உங்களில் ஒருவருக்கு ஒருவர் ஃபலா ததாலமு, அநீதம் செய்யாதீர்கள், அநீதம் செய்து கொள்ளாதீர்கள் என்று இறைவன் கூறுவதாக இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அநீதம் செய்வதை இறைவன் தனக்குத்தானே தடை செய்து கொண்டான். அநீதம் செய்வது அவனுடைய குணம் அல்ல. இரக்கத்தை இறைவன் தன் மீது கடமையாக்கிக் கொண்டான். நீதம் செலுத்துவதை தன் மீது இறைவன் கடமையாக்கிக் கொண்டான். அநீதம் செய்வதை இறைவன் தனக்கு தடை செய்து கொண்டான். ஒமா ரப்புக பிதல்லாமில் அபீத். இறைமறை சொல்கிறது, அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான். மீண்டும் சொல்கிறேன், அடியார்களுக்கு ஒருபோதும் இறைவன் அநீதம் செய்ய மாட்டான். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்களுடைய செயல்களுக்கு ஏற்ப அவர்கள் செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனையை இறைவன் கொடுக்க நாடினால் வேதனையை தண்டனையை தான் இறைவன் கொடுப்பானே தவிர அநீதம் செய்வதில்லை. அதுபோலத்தான் வானங்கள் பூமிகளில் உள்ள மனிதர்கள் எல்லோர்களுக்கும் அவரவர்களின் நன்மைகளின் காரணமாக கூலியை கொடுக்க இறைவன் நாடினால் அவர்கள் செய்த செயலை விட சிறந்த முறையில் தான் அவர்களுக்கு இரக்கம் காட்டி கூலி கொடுப்பானே தவிர அநீதம் செய்ய மாட்டான் என்று இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.